ஆடா பாவிகளா, இன்னைக்கு இந்த அகமதாபாத் கிரவுண்டில் ஆளாளுக்கு இந்த அடி அடிக்கிறீங்களே, இதே மாதிரி வேர்ல்டு கப் ஃபைனலில் விளாண்டுருந்தீங்க அப்படின்னா அழகாக கப்பை வின் பண்ணியிருக்கலாமேயா. இப்படி வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே ஆதங்கத்தில் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸு சும்மா மரண மாசாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற மேட்ச்சில் இங்கிலாந்து வந்து டாஸ் வின் பண்ணி நீங்களே பேட்டிங் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பேட்டிங் பண்ண சொல்லிட்டாங்க. போன மேட்ச்சில் மாதிரி இந்த மேட்ச்லையும் நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சூப்பராக இருக்கும், ரோஹித் சர்மா இந்த மேட்ச்லேயே பட்டைய கலப்பார்னு பார்த்தா ரெண்டாவது ஓவர்லேயே மார்க்குட்டோட பாலில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ரோஹித் சர்மா அவுட் ஆனா என்னையா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சுப்மன் கில் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. இன்னைக்கு விராட் கோலி என்ன பண்ண போறாரோ, போன மேட்ச்ல தான் வந்து சொதப்பிட்டாரு, இந்த மேட்ச்லயாவது ஃபார்முக்கு வருவாரா அப்படின்னு கோலி ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி இருக்கும்போது நான் எப்போ ஃபார்முக்கு வருவேன் தெரியுமா, கரெக்டாக சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னாடி தான் ஃபார்முக்கு வருவேன் அப்படின்னு இன்னைக்கு விராட் கோலி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. அப்படியே செஞ்சுரியை நோக்கி போவார்னு பார்த்தா ஒரு கட்டத்தில் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு அதில் ரசீதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நின்று சுப்மன் கில் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சுப்மன் கில்லும் ஸ்ரேயஸ் ஐயரும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சுப்மன் கில் இருந்துக்கிட்டு நான் ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்லேயே செஞ்சுரி அடிக்க வேண்டியது, அப்பயே வந்து எனக்கு செஞ்சுரி மிஸ் ஆயிடுச்சு, அதனால இந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் வந்து இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார், ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் அப்படின்னு தான் வந்து பார்த்தோம். ஆனால் அவர் வந்து ஒரு கட்டத்தில் அதில் ரசீதோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்த ஸ்ரேயஸ் ஐயர் வந்து செஞ்சுரியை நோக்கி போயிட்டு இருந்தாருங்க. அவரும் இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு கட்டத்தில் அதில் ரசீதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்தாருங்க ஹர்திக் பாண்டியா, என்ன எங்களோட இந்தியன் பேட்ஸ்மேன்ஸோட விக்கெட்டையா மாற்றி மாற்றி எடுக்கிற, உன்னோட ஓவர்லேயே பொழந்து கட்டுறேன் பாரு அப்படின்னு அதில் ரசீதோட ஓவர்லேயே 2 சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இவர் அப்படியே அடுத்த பால்லேயே சிக்ஸ் அடிச்சு ஹேட்ரிக் சிக்ஸ் அடிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தா, ஆனால் ஹர்திக் பாண்டியா அதே அதில் ரசீதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் கேஎல் ராகுல் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் நான் அதிரடியாக விளாடுவேப்பா, 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கடைசி வரைக்கும் நின்று அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதனால நம்ம இந்தியா வந்து 50 ஓவர் முடிவில் 356 ரன் எடுத்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இது வந்து இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதனால நம்ம இந்தியா ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி அப்பப்போ விக்கெட் எடுத்தால் போதும், ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். உண்மையிலே நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஓடிஐ ஃபார்மேட்டில் பயங்கரமாக திணறிட்டு இருந்தோம்.
ஆனால் இன்னைக்கு கரெக்டாக சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னாடி மேட்ச்சில் வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பேட்டிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பவுலிங்லையும் நம்ம இந்தியா மாசான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.